இப்போது வரைக்கும் போய் ஆஜராகி இருக்கக்கூடிய அதிகாரிகள் குற்றவாளிகள் என்று எந்த நிரூபணமும் இல்லை. ஆனால் அவர்களை குற்றவாளிகளைப் போல சித்தரித்து செய்தி வெளியிடுவதன் மூலமாக அவர்களுடைய வாழ்விற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன பத்திரிகை நிறுவனங்கள். இதை பத்திரிகை நிறுவனங்கள் செய்யறாங்க அப்படின்னா அதற்கு முகாந்திரமான காரணம் என்ன அப்படின்னா இடி விசாரணைக்கு அழைத்திருச்சு. இடி விசாரணைக்கு அழைச்சா அவன் குற்றவாளி, நாங்க கழுவுல ஏத்தி கொன்றுவோம். அப்புறம் எதுக்கு நீதிமன்றம், அப்புறம் எதுக்கு நீதிபதி, அப்புறம் எதுக்கு அரசமைப்பு சட்டம், அப்புறம் எதுக்கு சட்டங்கள் எழுதி வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது? எல்லாத்தையும் பத்திரிகைகளும் எல்லாவற்றையும் நீதிமன்றங்களில் நடக்கக்கூடிய வெறுமன விசாரணைகளை மட்டுமே அடிப்படையாக வைத்து எழுதிட்டு போயிடலாமே, இடி மட்டுமே ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணிட்டு போயிடலாமே. இதுக்கு பேரு கட்ட பஞ்சாயத்து. ஊருக்குள்ள கட்ட பஞ்சாயத்து பண்ணும்போது இப்படித்தான் ஒருத்த மேல வந்து பஞ்சாயத்து கூட்டணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவனை பத்தி அவதூறு பரப்பி விட்டுருவானுங்க. ஆதாரமும் தேவையில்லை, ஒண்ணும் தேவையில்லை, ஊரே சேர்ந்து அவனை ஒதுக்கி வச்சிரும். இதைத்தான் இந்திய திருநாட்டில் நாம் நடத்த விரும்புகிறோமா? இது ஜனநாயக பூர்வமான நாடா இல்லை கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய நாடா அப்படின்ற கேள்வி நமக்கு எழுகிறது. அப்போ அதிகாரிகள் ஆஜராகிறார்கள் அப்படின்னா அவர்கள் கண்ணியத்தோடு விசாரணைக்கு அழைக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் நீதிமன்றம் இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. இப்போது கேமராவை வளைத்து வளைத்து அந்த அதிகாரிகளின் முகத்தை புகைப்படம் எடுத்தவர்கள் மூஞ்சியை எங்க கொண்டு போய் வச்சுக்கிட போறாங்க? அந்த அதிகாரிகளுக்கு குழந்தைகள் இல்லையா? அவர்களுக்கு குடும்பங்கள் இல்லையா? அவர்கள் அந்த குற்றச்செயலில் ஈடுபடாதவர்களாக கூட இருக்கலாம். அபிஷியலா ஒரு ப்ரொசீஜர் என்ன, என்கொயரி அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர். அந்த என்கொயரிக்கு அவங்க ஆஜராகிறாங்க அப்படின்னா அந்த ஆஜராவதையே குற்றவாளியை போல காட்சிப்படுத்த வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது?